Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நண்டு வறுவல். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் நல்லா டேஸ்டியாக சமைச்சிடலாங்க இந்த வறுவலை. வாங்க எப்படி பண்ணலான்றத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். அடுத்ததாக அரைக்க வேண்டியதுன்னு பார்த்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு வெங்காயம். இதை ரஃப்பாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் நிரம்ப பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அடுத்ததாக ரெண்டு இன்ச்சு பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணியே ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வறுவலுக்கான உப்பை நீங்கள் இங்கேயே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட பச்சை வாடை எல்லாம் கம்ப்ளீட்டாக போகிறதுக்காக நான் மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கும், எண்ணெய்லாம் மேலே வந்து. இப்போ மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா மசாலா, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாடை எல்லாம் போகிறதுக்காக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே தான் நீங்கள் தண்ணியை ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ நீங்கள் மூடி வச்சுருங்க.
ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே எலும்பி வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நண்டு சேர்க்கணுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துடலாம். நண்டு வந்து நம்ம முழு நண்டாக கூட சேர்க்கலாங்க, நம்ம விருப்பம்தான். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டதுக்கு காரணம் என்னுடைய பசங்களுக்கு ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கால் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும், அதை கடித்து சாப்பிட ரொம்ப விரும்புவான். பெரியவனுக்கு அந்த ஃப்ளஷ்ஷு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் எங்களுக்கு தகுந்த மாதிரி நான் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் கட்டிங்க, நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் போட்டுக்கலாங்க. இப்போ இது வேகிறதுக்காக நான் மூடி வச்சுறேன். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்ம நண்டுலேருந்து தண்ணி வந்து நிறைய வந்திருக்கு, அதையெல்லாம் கொஞ்சம் வற்றணும். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை அப்பப்போ நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க. மூடி வைக்க வேணாம், ஃப்ளேம் ஹைலே இருக்கட்டும். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியெல்லாம் நல்லா வற்றி நம்மளுக்கு வறுவல் கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போ பார்க்கும்போதே தெரியும் நம்மளுடைய கிரேவியெல்லாம் நல்லா வற்றி நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாங்க. சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for watching.